ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளால் பேரன் பேத்திகளால் உங்களுக்கே இது வரைக்குமே ஆஃபீஸில் இருந்து வந்த ஒரு மாதிரியான நெருக்கடி, அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அப்பா அம்மாவுடைய உறவுகள் சுமூகமாக இல்லையே நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டு, பங்கு தந்தை இந்த மாதிரியான விஷயங்கள் பணத்தை இழந்துட்டாங்க. ஒரு லட்ச ரூபா கொடு பத்து லட்ச ரூபா ஆக்கி தரேன்னாரு, கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா கோட்டை விட்டுட்டேன்ற மாதிரியாக ஒரு பேராசை பெருநஷ்டம் என்கின்ற விளைவாக எதிலும் கொஞ்சம் ஒரு மாதிரியான நஷ்டத்தை அடைந்தவர்கள் எல்லாருக்குமே ஆலயம் செல்வீர் வாசகர்கள் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இதோ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு பிறக்க போகுது. பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ரொம்ப பெரிய ஒரு எதிர்பார்ப்பு கண்டிப்பாக. நம்ம தமிழ் புத்தாண்டை விட கலாச்சாரத்தின் அடிப்படையில் நம்ம தமிழர்களாக இருந்தாலும் கூட ஆங்கில புத்தாண்டை தான் நம்ம நிறைய பேர் வந்து எதிர்பார்க்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஆங்கில புத்தாண்டு பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதுக்கான எதிர்பார்ப்புகள் கண்டிப்பாக எல்லோருக்குமே இருக்கும். இதில் என்ன ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கஷ்டப்பட்டவங்க எல்லாருக்குமே இந்த வருஷமாவது கொஞ்சம் நல்லா இருக்குமாங்களாயா அப்படின்ற ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. ஆக பன்னிரெண்டு ராசிக்காரர்களும் கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா இருந்தவங்க கூட இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு அப்படின்றதுலையும் ஒரு எக்ஸ்பெக்டேஷன் கண்டிப்பாக இருக்கும். அப்போ பன்னிரெண்டு ராசிக்காரர்களில் என்ன என்ன அமைப்புகளில் எந்தெந்த ராசிக்காரர்கள் நன்றாக இருப்பார்கள், சாதகமற்ற தன்மைகள் யாராவது ஏதாவது என்ன அமைப்புலையாவது வந்துருமா அப்படிங்கிறதை இப்போது பார்க்கலாம். சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு எந்த விதமான முக்கியமான கிரக பெயர்ச்சி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடுத்த எடுப்பில் எல்லாருக்கும் ஞாபகம் வர்றது சனி பெயர்ச்சி தான். சனி பகவான் இந்த தடவை வந்து பெயர்ச்சி அமைப்புகளில் இல்லை. அதாவது மீனம் என்கின்ற காலபுருஷனுடைய பனிரெண்டாவது வீடான மீனத்திலேயே அவர் சனி பகவான் இந்த வருடம் முழுக்க நிலை கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா குருவின் இயக்கம் அதிசாரம் என்று சொல்லப்படக்கூடிய அமைப்பில் ரெண்டு விதமாக இருக்கும். இப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதத்திலிருந்தே அவருக்கு வந்து அந்த கடகத்திற்கு உச்சனாக மாறக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஜூன் மாதம் வரைக்குமே அவர் வந்து மிதுனத்தில் இருப்பார். அதற்கு பிறகு கடகத்திற்கு மாறுகிறார். மறுபடியும் ஒரு மூணு மாதத்திலேயே நவம்பர் ஒன்றாம் தேதி ரெண்டாம் தேதியை வாக்கில் அப்படியே சிம்மத்துக்கு வந்துடுறாரு. அப்போ குருவினுடைய இயக்கமானது கடகத்திற்கும் சிம்மத்திற்கும் மிதுனத்திற்கும் மூன்று ராசிகளில் அப்படியே மாறி மாறி இருக்கக்கூடிய அமைப்பு இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆங்கில புத்தாண்டு முழுவதுமாக இருக்கிறது.
ராகு கேது பெயர்ச்சி கடைசியில் நடக்குது. அதாவது டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதியோ ஆறாம் தேதியோ ராகு கேது பெயர்ச்சிகள் இருக்கும். அப்போ அந்த ராகு கேது பெயர்ச்சி இந்த ஆங்கில புத்தாண்டு முழுக்க ராகுவும் சனியும் ஒரே இடத்தில் இருப்பதால் இவர்களுடைய பாதிப்புகள் நிலைத்தன்மையாக இருக்கும். ஆனால் குருப்பெயர்ச்சி அதிசார குருப்பெயர்ச்சின்ற மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அக்டோபர் பதினெட்டாம் தேதி ஒரு அதிசார குருப்பெயர்ச்சி நடந்தது இல்லையா? அதே மாதிரி சாதாரண ரெகுலர் குருப்பெயர்ச்சி ஜூன் மாதம் இரண்டாம் தேதியும், அதனை அடுத்த மூன்று மாதங்களிலேயே அக்டோபர் இறுதி அல்லது நவம்பர் முதல் வாரத்தில் அதிசார குருப்பெயர்ச்சியின் மூலமாக சிம்மத்திற்கு, அதாவது கடகத்திற்கு அடுத்த வீட்டிற்கு குரு பெயர்ச்சியும் நடக்கக்கூடிய அமைப்புகள் தான் ஒரு முக்கியமான கிரக பெயர்ச்சிகளாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு இருக்கும். சரி, இப்போது பன்னிரெண்டு ராசிகளும் எந்த மாதிரியான அமைப்புகளில் கண்டிப்பாக எந்த மாதிரியான நன்மை சாதக பாதகங்களை அனுபவிப்பார்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில்ன்றதில் பார்த்துடலாம். விருச்சிகராசிக்காரர்களுக்கு ஆகா ஓகோன்னு சொல்லுவேன், ரொம்ப நல்லாயிருக்கும். எட்டாம் இடத்துல வருட ஆரம்பத்தில் குரு பகவான் இருந்தாலும் கூட வருடத்தின் நடுமத்தி பகுதியில் ஜூன் மாதம் ரெண்டாம் தேதி ஒன்பதாம் இடத்திற்கு மாறி உச்ச குருவாக மாறி உங்கள் ராசியை பார்க்க போகிறார். மிகப்பெரிய சிறப்புகள் இந்த வருடத்திலிருந்தே ரெண்டாயிரத்தி இருபத்தாறுலேருந்தே ஆரம்பிக்குது. இருபத்தஞ்சு எந்த ஒரு விருச்சிக ராசிக்காரங்க நல்லா இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு உங்களுடைய தகுதிக்கேற்றாற் போல உயர்வுகளை விருச்சிக ராசிக்காரர்கள் அடையவில்லை என்பதுதான் உண்மை. அப்படிப்பட்டவர்கள் எல்லாருக்குமே நல்ல வாய்ப்புகள் வர்றது. கலைத்துறையில் இருக்கிறவங்க, சமூக ஊடகங்களில் இருக்கிறவங்க, ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டு இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் போட்டு சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த வருடம் பிற்பகுதியிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பிற்பகுதியிலிருந்து மிகப்பெரிய முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய அற்புதமான நல்ல வருஷமாக விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே அமைஞ்சிருக்குதுங்க. அறுபது வயதுக்கு மேற்பட்டவர்கள் எல்லாருக்குமே குழந்தைகளால் பேரன் பேத்திகளால் ஆனந்தம் தரக்கூடிய அமைப்புகள் இப்போது கண்டிப்பாக உண்டு. உங்களுக்கே இது வரைக்குமே ஆஃபீஸில் இருந்து வந்த ஒரு மாதிரியான நெருக்கடிகள் எல்லாம் விலகக்கூடிய அமைப்பு. மேலதிகாரிகளோடு முரண்பட்டு கொண்டிருந்தவர்கள், எனக்கும் மேலதிகாரிக்கும் ஆகவே ஆகாதுங்க, எப்போ பார்த்தாலும் என்னை வந்து இந்த ஆள் வந்து நோட் பண்ணிக்கிட்டே ஒரு மாதிரி நோண்டிக்கிட்டே இருக்கிறாருன்ற மாதிரியாக இருந்ததெல்லாம் சுமூகமான உறவாக மாறி வேலைக்கு போவது ஒரு இனிய அனுபவம் என்கின்ற அளவிற்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு அருமையான ஆண்டாக இந்த ஆண்டு இருக்குதுங்க. ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் உச்சம் பண்ணுறது வந்து ஒரு நிறைய புனித யாத்திரைகள்னு சொல்லுவோம் இல்லையா, ஆன்மீகத்தில் அதிகமான ஈடுபாடுகள் வர்றது, புனித ஸ்தலங்களை பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கிறது. காசி, கயா, கங்கா போன்ற அமைப்புகளுக்கு இடங்களுக்கு போகக்கூடிய வாய்ப்புகள், ஸ்ரீ மகாபெரியவர், ஸ்ரீ ரமணர் போன்ற ம மனிதர்களாக பிறந்து தெய்வங்களாக மாறிய அவதாரங்களுடைய அவதார இடங்களை போய் பார்க்கக்கூடிய அமைப்புகள் என புனித நம்பிக்கைகள் இருக்கக்கூடிய அத்தனை அமைப்புகளுக்கும் புனித யாத்திரைகள் செல்லக்கூடிய அமைப்புகள் வாய்ப்புகள்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு சிறப்பான நல்ல வருஷமாகவே ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு விருச்சிகராசிக்காரர்கள் எல்லாருக்குமே இருக்குங்க. அப்பா அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தவங்க, அப்பா அம்மாவுடைய உறவுகள் சுமூகமாக இல்லையே நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே தாய் தந்தையரோடு இணக்கமாக போகக்கூடிய சூழல் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு அமைஞ்சிருக்கு. அம்மாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்ததெல்லாம் கொஞ்சம் தீரும். அப்பாவை பற்றி கவலைப்பட்டுக்கிட்டு இருந்தது அல்லது அப்பா ஒரு ஒரு கண்ணில் வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்புன்ற மாதிரி இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு, அண்ணனைத்தான் பார்க்குறாரு தம்பியைத்தான் பார்க்குறாருன்ற மாதிரியாக இருந்து வந்து கொண்டிருந்த அத்தனை விஷயங்களும் இப்போது விருச்சிகராசிக்காரர்களுக்கு மாறப்போகின்றன.
ஏற்கனவே ஷேர் மார்க்கெட்டு, பங்கு சந்தை இந்த மாதிரியான விஷயங்கள் அல்லது ஆசை காட்டி மோசம் போனது மாதிரியான சில விஷயங்களை பணத்தை இழந்துட்டேங்க. ஒரு லட்ச ரூபா கூட பத்து லட்ச ரூபா ஆக்கி தரேன்னாரு, கடைசியில் பார்த்தீங்கன்னா இருபது லட்ச ரூபா கோட்டை விட்டுட்டேன்ற மாதிரியாக ஒரு பேராசை பெருநஷ்டம் என்கின்ற விளைவாக எதிலும் கொஞ்சம் ஒரு மாதிரியான நஷ்டத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எட்டாம் இடத்து குருவின் காரணமாக அடைந்தவர்கள் எல்லாருக்குமே இழந்த பணம் ஓரளவிற்கு திரும்பி வரக்கூடிய அமைப்பு, பங்குச்சந்தை, யூக வணிகம் போன்றங்களில் போன்றவைகளில் லாபம் சம்பாதிக்கக்கூடிய நிலை என பெரும்பாலும் நல்லவைகள் நடக்கக்கூடிய எண்பது சதவிகிதமாக நல்ல நண்பு அமைப்புகள் இருக்கக்கூடிய சுபமான நல்ல வருடமாக அமைஞ்சிருக்குங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் வருடம். தனுசு ராசிக்காரர்களுக்கு ஜூன் மாதம் வரைக்கும் உங்கள் ராசியை குரு பகவான் பார்த்துக்கிட்டு இருக்கிறார். ஜனவரி மாதத்திலிருந்து ஜூன் மாதத்துக்குள்ளேயே கல்யாணம் போன்ற அமைப்பு. இன்னும் சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்நிய இன மத மொழி பேசுகின்ற நண்பர்களின் மூலமாக எட்டாம் இடத்துல மாறுறதுனால என்ன நடக்கும், ஜூன் மாதத்துக்கு பிறகு வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற பயணங்களின் மூலமாக இந்த வயசுல என்ன வேணும் உங்களுக்கு? ஒரு புத்திர பாக்கியம் வேணுமா, திருமண பாக்கியம் வேணுமா, வீடு வாங்கணுமா, வண்டி வாங்கணுமா, வாகனம் வாங்கணுமா, பிறர் மதிக்கத்தக்க அளவிற்கு வாழ வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் இருக்கணுமா, எல்லாமே.